நமது ராமநாயக்கன்பேட்டை கிராமத்தில் நடைபெற்று கொண்டிருக்கின்ற அகத்தியர் பிரமிடு தியான ஆசிரமத்திற்கு இந்த நிகழ்ச்சியினை முன்னின்று சிறப்பான முறையிலே ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கின்ற பத்ரிஜியின் அருளாசி பெற்ற நம்முடைய பிரதீப் சார் உள்ளிட்ட இந்த ஆசிரமத்தின் ட்ரஸ்ட் உறுப்பினர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டிருக்கின்ற இந்த கிராமத்தின் எங்களின் காட்ஃபாதராக விளங்கி கொண்டிருக்கின்ற என் மரியாதைக்குரிய திருவாளர் ஆர் ஆர் வாசு அவர்களே, மேலும் மலேசியாவிலுமிருந்தும் பிரான்சிலுமிருந்தும் ஸ்ரீலங்காவிலுமிருந்தும் இந்த பிரமிடின் பால் ஈர்ப்பு கொண்டு எங்கள் கிராமத்தை நோக்கி வருகை புரிந்து எங்களை எல்லாம் பெருமைப்படுத்திய பெருமைப்படுத்தியிருக்கின்ற சகோதரர்களே, சகோதரிகளே, அனைவருக்கும் இனிய காலை வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்கிறேன். மனதினை அமைதியாக்கி செம்மைப்படுத்தி செவிக்கும் அருமருந்தை புகட்டி வயிற்றுக்கும் அறுசுவை படைத்து டிசம்பர் ஒன்று, இரண்டு, மூன்று இந்த நாட்களில் ஒரு கூட்டிற்கு பறவைகள் வருவதைப் போல ஆன்மீக தேடலுக்கு வருகை புரிகின்ற அத்தனை பேரையும் இங்கு வருகின்ற பொழுது ஆயிரங்களை இழந்தாலும் செல்லுகின்ற பொழுது கோடி நன்மைகளை பெற்று செல்ல இருக்கின்ற நண்பர்களே, அதுதான் இந்த பிரமிடனுடைய ரகசியம். பிரமிடு என்றாலே விஞ்ஞானத்தை சம்பந்தப்படுத்தியது. ஆன்மீகம் மட்டுமல்ல, விஞ்ஞானமும் பிரமிடோடு சம்பந்தப்பட்டது. இந்த பிரமிடிற்கு மிக பொருத்தமான ஒரு பெயரை இங்கே வைத்திருக்கிறீர்கள், அகத்தியர். அகத்தியர் என்பவர் யார்? பொதிகை மலையிலே பிறந்து வாசம் செய்ததாக ஒரு வரலாறு சொல்கிறது. அந்த பொதிகை மலையிலே பிறந்த அகத்திய முனிவருடைய சிந்தனைகளையும் அவருடைய தியானத்தையும் அவருடைய ஆன்மீக உணர்வினையும் அப்படியே இந்த ராமநாயக்கம்பேட்டை மலைக்கு, இந்த குன்றிற்கு கொண்டு வந்து குன்றின் மேல் இட்ட விளக்கு போல் என்று ஒருவருடைய புகழை சொல்வார்கள். திருவண்ணாமலை தீபத்தில் அந்த தீப ஒளி எப்படி பிரகாசித்து பெருமளவில் பக்தர்கள் நேசிக்கக்கூடிய வகையில் இருக்கிறதோ, அதை போல குன்றின் மேல் அமைந்திருக்கின்ற இந்த பிரமிடு நம்முடைய பிரதீப் சார் அவர்கள் சொன்னதைப் போல ஒரு இன்டர்நேஷ்னல் ஹெட்குவார்ட்டராக அமைகின்ற நாள் வெகு தொலைவில் இல்லை என்பதை உங்களுடைய அர்ப்பணிப்பு உணர்வில் நாங்கள் நன்கு உணர்ந்திருக்கிறோம். அகத்தியர் என்பவர் தமிழ் மொழியின் மூலாதாரம். தமிழ் மொழிக்கு இலக்கணத்தை எழுதியவர் அகத்தியர். அவர் எழுதிய பூரண சூத்திரம் என்ற நூலில் நேசிப்பாய் என்னுடைய தியானந்தன்னை, நேசிப்பாய் என்னுடைய தியானந்தன்னை, நினைக்கையிலே சித்தி வந்து நிலைக்கும் பாரு, நினைக்கையிலே சித்தி வந்து நிலைக்கும் பாரு, வாசிப்பாய் ஓம் சிம் அம் உம் மம் தான மகத்தியாய அகத்தீசா என்றே கூறு. இந்த சூத்திரத்தை எழுதியவர் அகத்தியரே. நேசிப்பாய் என்னுடைய தியானத்தை, சித்தி வந்து உன் மனதிலே நிலைத்திடும், வாசிப்பாய் ஓம் என்ற வார்த்தையை, அதை மேலும் செம்மைப்படுத்தும். அவ்வளவுதான். தியானம் என்றால் என்ன, தியானம் செய்வதன் மூலம் என்ன நடக்கும் என்பதை இரண்டு மூன்று வரிகளில் தெளிவாக சில ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னே சொன்னவர் அகத்தியர். அப்படிப்பட்ட அகத்தியருடைய பெயரை தாங்கி இருக்கின்ற இந்த பிரமிடு இந்த கிராமத்தில் எப்படி உருவானது, எங்களுடைய அனுபவம் என்ன என்பதை நான் இங்கே உங்களிடத்திலே பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். முதன் முதலில் எங்களுக்கு கேள்விப்பட்டது ஒரு ஆசிரமம் இருக்கிறது. ராமநாயக்கன்பட்டி எங்கள் கிராமத்திற்கு ஒரு ஆசிரமம் இருக்கிறது. அப்பொழுது நானும் தலைவரும் காலையில் வாக்கிங் போயிட்டு ஒரு ஆறு மணிக்கெல்லாம் உட்காந்து எங்களுக்கு இதுக்கு தகவல் கிடைச்சிது. எங்கள் மேலே தப்பு இல்லை, ஆசிரமம்னா எங்களுக்கு அன்றைக்கி என்ன தெரியும்? செய்தித்தாளில் படிக்கிறது, தொலைக்காட்சியில் பார்க்குறது, ஆசிரமம்னா என்ன தெரியும்னா பிரமிடை பற்றியோ, பத்ரிஜை பற்றியோ, தியானத்தை பற்றியோ, மூச்சு பயிற்சி பற்றியோ, இந்த மாதிரி ஒரு ஸ்பிரிச்சுவலை பற்றியோ எங்களுக்கு எதுவுமே தெரியாது. ஆசிரமம்னா எங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் அவங்க பேரை சொல்கிறதுக்கு மன்னிக்கணும், இருந்தாலும் சொல்லி தான் ஆகணும். பிரேமானந்த ஆசிரமம், நித்யானந்த ஆசிரமம், இப்படி தான் எங்களுக்கு தெரியும். எங்கள் நாலேஜ் அன்றைக்கி அவ்வளோதான். அப்போது நாங்கள் என்னடா இங்கே வந்து ஆசிரமன்றாங்க, நம்ம ஒரு அழகான கிராமம், அமைதியான மக்கள், மொத்தமே விவசாயம் சார்ந்த ஒரு இடம், இங்கே வந்து எதுக்கு இதெல்லாம் சொல்லிட்டு எங்களுக்கு கொஞ்சம் கோபம் வந்தது. அப்புறம் நாங்கள் விசாரிச்சுட்டு இது யார், இது காரணம் என்னன்னும் போது அவர் நம்ம போஸு தான் ஃபவுண்டர்னு சொன்னாங்க. போஸா ஆசிரமம்னா இந்து மதம் சம்மந்தப்பட்ட விஷயம், இது என்ன போஸு இங்கே இங்கே இடிக்குதுன்னு சொல்லிட்டு அவருடைய நம்பரை வாங்கி நாங்கள் பேசணும். ரெண்டு பேரும் நாங்கள் கொஞ்சம் கடுமையாக கூட பேசணும் சார். ஆனால் அந்த மனுஷன் எதுக்குமே அசரலை. அத்தனை அரை மணி நேரம் ஃபோனில் பேசுகிறோம். அத்தனை கேள்விக்கும் எங்களை திருப்திப்படுத்துறன்றதை விட இந்த பிரமிடை பற்றி, இந்த பத்ரிஜியை பற்றி, நோக்கத்தை பற்றி அந்த ஒரு அரை மணி நேரத்தில் எங்களுக்கு விளக்கிட்டார். அப்போ நினச்சோம், ஸோ இதில் ஏதோ விஷயம் இருக்குது, இது நம்ம வில்லேஜுக்கு வர்றது நமக்கு நல்ல விஷயந்தான் அப்படின்னு முடிவு பண்ணி அதுக்கப்புறமா தொடங்கி அது அதுக்கப்புறமா இருக்கிற ஒவ்வொரு நிகழ்வுலுமே இந்த கிராம பகுதி மக்கள் நாங்கள் எல்லாருமே எங்களால் செய்ய முடியாத ஏதோ ஒரு வெளியூர்லேருந்து வந்து, அது எப்படி சொல்கிறதுன்னா திருமூல மந்திரம் தான் சொல்லுவாங்க, தேவைப்படும் பொழுது தேவையானவர்க்கு தேடி போய் உதவி செய். மனித நேயம் என்பது முகம் தெரியாத மக்களுக்கு மனமாற உதவி செய். அந்த மாதிரி நாங்கள் ராம்நாயக்பேட்டில் ஒரு வாசு சார் இருக்கார், எங்கள் பகுதி மக்கள்லாம் இருக்காங்க அப்படின்னு இங்கே இருக்கிற பிரதீப் சார் தெரியுமா, பத்ரிஜிக்கு தெரியுமா, இல்லை ட்ரஸ்டிக்கு யாருக்குன்னா தெரியுமா? ஏதோ உங்களை அந்த இடம் ஈர்த்திருக்கு, இதுக்கு நாங்கள் கொடுத்து வச்சுருக்கணும். நீங்கள் வந்து இங்கே வந்து எல்லா ஒரு ஒர்க்கையும் பண்ணிருக்கீங்க. ஆகையினால இந்த பிரமிடை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா இத்தனை வருஷம் இந்த இதே இந்த மலைக்குன்றில் ஒரு கீழ்ப்பகுதியில் நடத்துனது, இப்போ மலை மேலே குன்றுக்கு வந்திருக்குது. நம்ம இடம் மாதிரி நிகழ்ச்சி நடத்துறது முக்கியம் இல்லை. சார் சொன்ன மாதிரி இது மேலும் மேலும் போகணும். அதுக்காக வில்லேஜ் பீப்புள்ஸ், இந்த ஏரியாவில் இருக்கிற மக்கள் பிரதிகளை ஹெல்ப் பண்ணணும்னு பிரதீப் சார் கேட்டார். ஆயிரம் மடங்கு இல்லை லட்சம் மடங்கு எங்களோட உதவி அன்னைக்கும் உங்களுக்கு உண்டு. அதே மாதிரி இந்த பிரமிடில் இன்னொரு முக்கியமான விஷயம், நீங்கள் செய்கிற விஷயமெல்லாம் பார்த்தீங்கன்னா மரம் நடுவோம் மழை பெறுவோம். இந்த குன்று பார்த்தீங்கன்னா இது ரொம்ப அற்புதமான ஒரு இடம். ஏன்னா அந்த மாதிரி ஒரு சக்தி இல்லைன்னா பிரமிட்னாலே சக்தி தான். நான் சிலதெல்லாம் படித்து அதுக்கப்புறம் பிரமிட் வந்த பாடு கொஞ்சம் பிரமிடெலாம் பற்றி படிக்கும்போது ஒரு வெளியே இருந்து நீ ஒரு தியானம் பண்ணினா ரெண்டு மணி நேரம் பண்ணியானா அந்த பிரமிடுக்குள்ளே உட்காந்து இருபது நிமிஷம் பண்ணால் அந்த சக்தி உனக்கு வந்துருன்னுவாங்க. அதை நான் படிச்சிருக்கேன். அதுக்கப்புறமா வெளியே இருந்து ஒரு நீ தூக்கம் வேணும்னா ஒரு ஆறு ஏழு மணி நேரம் மனுஷனுக்கு தூக்கம் வேணும். ஆனால் பிரமிடில் ஒரு ஆஃப் அன் ஹவர் தூங்கினாலே நீ ஆறு மணி நேரம் தூங்கினா அந்த எனர்ஜி உனக்கு வந்துருன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த பிரமிடுக்கு அந்த அளவுக்கு சக்தி உண்டு. அது பிரமிடுன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஏலியன்ஸ் வந்து எகிப்தில் கட்டினாங்க, மம்மியெல்லாம் பாதுகாக்கப்பட்டாங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் யூரோப் கண்ட்ரியில் நம்ம பத்ரிஜி பேசின ஒரு வீடியோ நான் பார்த்தேன். யூரோப் கண்ட்ரியில் வந்து ஒரு பிரமிடில் வந்து ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி ஒருத்தர் வச்சு அந்த காய்கறி வந்து ஃபிஃப்டி இயர்ஸ் பேக், ஐம்பது வருஷத்துக்கு அப்புறம் அது அப்படியே இருந்தது. அப்போ அதை பார்த்து தான் நானும் ஒரு பிரமிட் பண்ண உருவாக்கிட்டு முதல் முதல் ஆந்திர மாநிலத்தில் கர்னூலில் தான் அந்த பிரமிடை ஆரம்பித்தேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பத்ரி சாரே பேசியிருக்கார். அதை நான் வந்து யூடியூப்பில் ஒரு சேனலில் பார்த்துருக்கேன். அந்த மாதிரி உங்களுடைய ஒவ்வொரு முயற்சிக்கும் நாங்கள் வந்து உறுதுணையாக இருப்போம்.
இதில் என்னென்னா, நான் எனது அப்படின்ற எந்த அகம்பாவும் இல்லாமல் ஒரு மண்ணை நேசிக்கிற ஸ்பிரிச்சுவல்னா தான். மண்ணை நேசிக்கிறீங்க, மனிதனை நேசிக்கிறீங்க, மரங்களை நேசிக்கிறீங்க, ஆன்மாக்களை நேசிக்கிறீங்க, அனிமல்ஸை நேசிக்கிறீங்க. ஆகையினால இந்த கிராமத்தை பொறுத்தவரையில் உலக வரைபடத்தில் ஒரு இடத்துக்கு எட்டுன்னு போய் நினைக்கிற உங்கள் முயற்சிக்கு, உங்களுடைய அந்த உயர்ந்த ஒரு ஒரு கோபுரம் போன்ற உயர்ந்த ஒரு முயற்சிக்கு என்றைக்குமே இந்த கிராம மக்கள் உதவியாக இருப்போம். ஏன்னா மனிதனுடைய அடுத்தது பார்த்தீங்கன்னா PMC Tamil மனித உடலே பார்த்தீங்கன்னா சகசிராமம், விசுத்தி, ஆக்ஜா, சுவாட்டிதானம், மூலாதாரம், மணிப்புரடம், இப்படி வந்து இந்த பிரிவாக பிரிச்சிருக்காங்க. இந்த இது வந்து மெய்ஞானம். அடுத்து விஞ்ஞானம், வானவில்ல தோன்ற அந்த ஏழு கலர்களுக்கு இதுக்கு சம்மந்தப்பட்டிருக்குன்னு எனக்கு எப்படி தெரியும்னா, இந்த பிரமிடு பற்றி இதுக்குள்ளே வந்த பின்னாடி இந்த பிரமிடில் என்ன இருக்குது, மனிதர்களை பற்றி, மனித நேயத்தை பற்றி, இந்த ஆன்மாக்களை பற்றி, தியானத்தை பற்றி, மூச்சு பயிற்சி பற்றி இந்த பிரமிடு என்ன சொல்ல வருதுன்னு நான் தேடும்போது எனக்கு கிடைச்ச தகவல். ஆகையினால இந்த மூன்று நாள் மட்டுமல்ல, நீங்கள் வருடத்தில் எந்த நிமிடத்தில் அழைத்தாலும் இந்த பிரமிடுக்காக ராமருக்கு உதவி செய்கின்ற அணிலைப் போல இந்த குன்றின் மீது, மலை மீது ராமநாயக்கம்பேட்டை கிராமத்தில் அமைந்திருக்கின்ற அகத்தியர் பிரமிடுடைய வளர்ச்சிக்கு உயிரெழுத்தின் முதல் எழுத்து ஹா, அந்த ஆ என்ற அகத்தியர் பெயரை தாங்கியிருக்கின்ற இந்த தியான மன்றம் என்றென்றும் நீடித்து அனைத்து தரப்பு மக்களுக்கும் அனைவருக்கும். காரணம் என்னென்னா, ஒரு முஸ்லீம்னா அவங்களுக்கு ஒரு மசீது இருக்குது, ஒரு கிறிஸ்துனா தேவாலயம் இருக்குது, ஒரு இந்துக்கள்னா கோயில் இருக்குது. ஆனால் இந்த மூணு பேருக்கு சேர்ந்த மனிதன்னா அவங்களுக்கு இருக்கிறது இந்த மாதிரியான ஆசிரமங்கள், இந்த மாதிரியான பிரமிடு தான் சொல்லி இந்த பிரமிடுடைய வளர்ச்சி எங்கள் கிராமத்திற்கு, சாரி மன்னிக்கும், நமது கிராமத்திற்கு வந்திருப்பது நீங்கள் எல்லாம் எங்கள் கிராமத்தைச் சேர்ந்தவர்கள் தான். உங்கள் குடும்பத்தில் எங்களையும் ஒரு இளைய உறுப்பினர்களாக இணைத்து கொண்டு உங்களோடு சேர்ந்து என்றென்றும் பயணிப்போம் என்று இந்த நல்ல நேரத்தில் கூறி வாய்ப்புக்கு இந்த ட்ரஸ்டிகளுக்கும் இந்த அமைப்புக்கும் நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.